இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கோடிகளை கொடுக்கும் தென்கிழக்கு மிக முக்கியமான வாஸ்து பதிவு. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். ஒரு வீட்டின் வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகள் நல்ல சீரிய அமைப்பில் இருந்தால் மட்டுமே பொருளாதார முன்னேற்றம் அபரிவிதமான அளவில் இருக்கும். வடகிழக்கு பகுதியானது பிரகஸ்பதி தேவகுரு என்று அழைக்கக்கூடிய குரு பகவானின் ஆளுமைக்கு உட்பட்டது. அதுபோல தென்கிழக்கு பகுதியானது சுக்கிரனின் ஆளுமைக்கு உட்பட்டது. இந்த இரண்டும் சமமாக செயல்படும் போது ஒருவர் கோடீஸ்வரர் நிலையை எட்ட முடியும். தென்கிழக்கு பகுதியில் சமையல் அறை அமைத்து அந்த சமையல் அறையில் தென் மேற்கினை ஸ்டோர் ரூம் ஆகவும் சமையல் அறையின் வடமேற்கு பகுதியை பூஜை அறையாகவும் அமைக்க வேண்டும். மேற்கண்டவாறு அமைத்தால் சனி சுக்கிரன் குரு இணைவாக கருதப்படும். அதாவது சனி என்பது ஸ்டோர் ரூம், சுக்கிரன் சமையல் அறை, குரு பூஜை அறை. மேற்கண்ட அமைப்பு பிரம்மாண்டமான தனவரவினை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமானதாகும். இந்த அமைப்பானது பெரும்பாலான நகரத்தார் சமுதாய நண்பர்கள் வீடுகளில் அமைத்திருப்பார்கள். இவ்வாறு அமைந்த வீடுகளில் நாலு தலைமுறைக்கு மேலாக வருமானம் கொட்டுகின்றது. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் பல தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். மேற்கண்டவாறு உங்களால் தென்கிழக்கினை அமைக்க முடிந்தால் அந்த தென்கிழக்கு அறையின் வடமேற்கில் உள்ள பூஜை அறையின் அருகில் பணப்பெட்டகம், லாக்கர் போன்றவற்றையும் அங்கேயே வைத்துக் கொள்ளலாம். இது இன்னும் நன்மை தரும். முடிந்தவர்கள் பின்பற்றி பாருங்கள், வெற்றி கிட்டும், வளமான வாழ்வு அமையும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், தெய்வ கடாட்சம் கிடைக்கும். வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கனை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.